இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும், மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்து வரலாறான என் தாய், என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும், மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு கழக தொண்டர்களையும் தமிழக மக்களையும் காக்க இரவு பகல் பார்க்காமல் அயராமல் பாடுபடுற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள். என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு திருட்டு திமுகவோட அராஜகங்களை எதிர்த்து நிக்க நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. திமுக ஜெயிச்சா காங்கிரஸ்க்கு செம்பு தூக்கும், பாஜக ஜெயிச்சா அடுத்த கட்சியில இருந்து ஆள தூக்கும். மத்தபடி ரெண்டு கட்சியாலையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதுவே நாங்க ஜெயிச்சா, ரெட்டையில ஜெயிச்சா, அதிமுக ஜெயிச்சா உங்களுக்காக காங்கிரஸையும் எதிர்ப்போம், பாஜகவையும் எதிர்ப்போம். என்னைக்குமே ஆயுதம் உபயோகிக்க தெரிஞ்சவங்க கையில தான் இருக்கணும். இன்னைக்கு வந்திருக்கிற தேர்தல் இந்த மக்களை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற ஒரு ஆயுதம். உங்க கையில இருக்கிற ஆயுதம் முப்பத்தி ஒன்பது எம்பி சீட்டு, அது உங்களை காப்பாத்துறதுக்காக பயன்படுத்தணும். அந்த ஆயுதம் திமுக கைக்கு போனா அந்த ஆயுதத்தை காங்கிரஸ் கிட்ட அடமானம் வச்சிடுவாங்க. அந்த ஆயுதம் பாஜக கையில போனா அந்த ஆயுதத்தை வச்சு உங்களை அடிப்பாங்க. உங்க ஓட்டுன்ற வலுவான பலத்தால உருவான அந்த ஆயுதத்தை ஒரு முறை அதிமுக கிட்ட கொடுத்து பாருங்க. இக்கட்டான இந்த நேரத்துல நம்ம தலைவிதிய மாத்த வந்திருக்கிற இந்த தேர்தல்ல ஓட்டுன்ற உங்க ஆயுதத்தை அதிமுக கையில கொடுத்து பாருங்க. தேர்தல் சமயத்துல மட்டுமே தமிழ்நாட்டுக்கு நாலு முறை வர்ற பிரதமரை தமிழ்நாட்டிலேயே தவங்காக்க வைப்போம். யாரா இருந்தாலும் சரி, நாங்க அதிமுக காரங்க உங்களுக்கு கொடுக்கிற ஒரே ஒரு வாக்குறுதி ஒண்ணுதான். எந்த நேரத்திலையும் எந்த நிலைமையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க தமிழக மக்களுக்கு வேலை பார்க்கிற மாதிரி செய்வோம், நிச்சயமா அந்த வேலை வாங்குவோம். இதுதான் நாங்க உங்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதி. மகேசன் சேவைன்னு சொல்லுவாங்க, மக்கள் நலனே நாட்டு நலம். இது மக்களுக்காக மக்கள் திலகம் ஆரம்பிச்ச இயக்கம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்த புரட்சி தலைவியோட இயக்கம். துரோகிகளை துரத்தி அடிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக பிஜேபி கூட்டணி உடைச்ச புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரோட இயக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற நிலைமையில அதிமுக ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி, நீங்க இழந்த நிம்மதிகள், நீங்க இழந்த சந்தோஷம், நீங்க இழந்த உரிமைகள் எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு மறுபடியும் கிடைக்கும். எப்ப தேர்தல் வந்தாலும் மக்களை ஏமாத்துறதுக்காக பொய்யான விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் கொடுப்பாங்க திமுக. இப்ப திரும்புற பக்கம் எல்லாம் திமுக விளம்பரம் கொடுக்கறாங்க. நான் இன்னைக்கு கூட டிவியில பார்த்தேன், இந்தியாவை காக்கிறது ஸ்டாலின். ஸ்டாலினை தூக்குறதுக்கே மக்கள் கஷ்டப்படுறாங்க. நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்கி அவரை ஜீப்ல உட்கார வைக்கிறாங்க. இதுல இவர் இந்தியாவை காப்பாரா? உள்ளூர்ல ஓனா பிடிக்க துப்பு இல்லையா, இவங்க டெல்லிக்கு போய் டைனோசரஸ பிடிப்பாங்களா? மக்களை ஏமாத்துறதுக்கு இன்னும் என்னெல்லாம் செய்ய போறாங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டாலினை சைக்கிளிங், வாக்கிங், ஜாகிங், ஜிம்மிங் பண்றதெல்லாம் விட்டுட்டு தானா நடந்து ஜீப்ல ஏறி உட்கார்றது கத்துக்க சொல்லுங்க. அப்புறம் மீதி எல்லாம் பேசலாம். ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு, ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு. யோசிச்சு பாருங்க, இந்த மூணு வருஷ திருட்டு திமுக ஆட்சி காலத்துல மக்களுக்காக ஒரு நல்ல திட்டம் வந்திருக்கா? ஒரு நல்ல திட்டம் வந்திருக்கா? அவங்க புதுசா எந்த திட்டத்தையும் கொண்டு வரல. அதிமுக ஆட்சி காலத்துல இருந்த அத்தனை நல்ல திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க. இப்ப தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது, அம்மா உணவகத்துல தரமான சாப்பாடு கிடையாது. ஆனா ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு இந்த திருட்டு திமுக அரசாங்கம். தமிழ்நாடு முன்னேறி இருக்கா இல்ல ஸ்டாலின் குடும்பம் முன்னேறி இருக்கான்னு நீங்களே யோசிச்சு பார்க்கணும். அவங்க மக்களை பாத்துக்கிறாங்க தானே சொன்னாங்க. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க? குடும்பத்தை மட்டுமே வளர்க்கிறாங்க. இவங்களெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. திமுக தேர்தல் சமயத்துல ஒண்ணு பேசும், தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேற மாதிரி பேசும். இந்த தேர்தல்ல மக்கள் மறுபடியும் ஏமாறுவாங்கன்னு நினைச்சு பேசுறாங்க திமுக. திமுக சொல்றாங்க, திமுகக்கு நீங்க எல்லாம் ஓட்டு அவங்க ஜெயிச்சா ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்களா? எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்களா? அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்களா? திமுக காரங்க தருவாங்க, தருவோம்னு சொல்லி ஏமாத்துவாங்க. அப்படியே கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, அரை லிட்டர் ஊத்துவாங்க, நாங்க பாதி தான் தரேன்னு சொல்லுவாங்க. அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்க, ஆனா தகுதியானவங்களுக்கு மட்டுமே தருவோம், கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸுக்கு தான் தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. மக்களை ஏமாத்துவாங்க. இப்படி தேர்தலுக்கு முன்னாடி திமுக ஒரு மாதிரி பேசும், தேர்தலுக்கு பின்னாடி திமுக ஒரு மாதிரி பேசும். தேர்தல் சமயத்துல திமுக ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படும், தேர்தல் முடிஞ்ச உடனே திமுக வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படும். தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. ஒரு பொறுப்பான முதலமைச்சர் இல்ல அவரோட மகன் மக்களை சந்திக்கும் போது தேர்தல் பிரச்சாரத்துல என்ன பேசணும்? மக்களுக்கான திட்டங்கள் பத்தி பேசணும். ஆனா திமுக என்ன பண்றாங்க? மக்களை ஏமாத்துறதுக்காகவே போறாங்க. மக்கள் திசை திருப்புறதுக்காக ஸ்டாலின் எப்ப பார்த்தாலும் பிஜேபி பின்னாடி போறாரு, உதயநிதி எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை கிண்டல் பண்றதுக்காக செங்கலை தூக்கிட்டு வராரு. அஞ்சு வருஷமா தூக்குன செங்கலை தூக்குறது தான். அவர் செங்கலை தூக்குறதுனால நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? உதயநிதி செங்கல் தூக்குறதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் நடந்திருக்கு? செங்கலை தூக்குறதெல்லாம் ஈஸி. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்கிற ஊழலை தூக்குறது கஷ்டம், திமுக காரங்களோட அராஜகங்களை தூக்குறது கஷ்டம், அவங்க வளர்த்த கஞ்சா விற்பனையை தூக்குறது கஷ்டம். நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்களே, அந்த நீட்டை தூக்குறது கஷ்டம். இப்படி எதுவுமே தூக்காம பைத்தியக்காரத்தனமா செங்கலை தூக்குறதெல்லாம் பார்க்க நல்லாவா இருக்கு? ஒண்ணு செங்கலை தூக்குறாரு, இல்லைன்னா போட்டோவை தூக்குறாரு, ஆபாசமா பேசுறாரு. அஞ்சு வருஷமா ஒரே போட்டோ தான் காமிக்கிறார் உதயநிதி. உதயநிதி ஆபாசமா பேச ஆரம்பிச்ச உடனே அதிமுக காரங்க கால்ல விழுந்தாங்க, முட்டி போட்டாங்கன்னு அசிங்கமா பேச ஆரம்பிச்ச உடனே பேஸ்புக்ல ட்ரெண்டிங்கா இருந்ததே சேகர் பாபு அவங்க அம்மா துர்கா ஸ்டாலின் கால்ல விழுற வீடியோ தான். அந்த வீடியோவை பார்த்து அசிங்கமா பேசுறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா நாங்க அதிமுக காரங்க, எங்களுக்கு அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியும். தேவையில்லாத போட்டோ எல்லாம் காமிக்கிறார் உதயநிதி. எங்க முடிஞ்சா அவங்க சின்ன பாட்டி ராசாத்தி அம்மாள் இருக்காங்கல்ல, அவங்க உங்க தாத்தா கருணாநிதியோட பொண்டாட்டி தானே, முடிஞ்சா அவங்களோட கல்யாண போட்டோ காட்டுங்க, ரிசப்ஷன் போட்டோ காட்டுங்க, யாருமே பார்த்ததில்ல. நாங்க எல்லாரும் பார்த்து ரசிப்போம் இல்ல? பேசணும்னு நினைச்சா யார் வேணுமன்னாலும் பேசலாம். வார்த்தைங்க கெட்ட வார்த்தைங்க குப்பை மாதிரி ரோட்ல கிடக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனா நம்ம தான் பேசுற வார்த்தையில தரமா இருந்துகிட்டு பொறுப்பா நடந்துக்கணும். இதெல்லாம் உதயநிதிக்கு புரியுமா? உதயநிதி கண்ணியமா பேசினாதான் நம்ம எல்லாம் அதிசயமா பார்க்கணும். ஏன்னா அவங்க தாத்தா இணைவி மனைவி துணைவின்னு பொண்டாட்டிக்கே போஸ்டிங் போட்டு வாழ்ந்தவரு, அவரோட ரத்தம் வேற மாதிரி பேசுமா? இதுல அடுத்தவன் காதலிக்காக பால்டாய் குடிச்ச உதயநிதிக்கு இதெல்லாம் புரியுமா? வார்த்தையில எப்பவுமே தரம் இருக்கணும். வார்த்தை ரொம்ப முக்கியம். நாய் தான் வாய் இருக்குன்னு கண்ட இடத்துல போய் வாய் வைக்கும். நம்ம எல்லாம் மனுஷங்க தம்பி, சுத்தமா பேசணும். வார்த்தையை விட்டுட்டோம்னா நாளைக்கு வருத்தப்படும். திமுக காரங்களுக்கெல்லாம் நம்ம புத்திமதி சொல்லி புரிய வச்சு அவங்கள திருத்த முடியாது. ஆனா திமுக காரங்களை பார்த்து நம்ம ஏமாறாம நம்ம உஷாரா இருக்கணும். நீங்க எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். திருட்டு திமுக மக்களுக்கு எதுவுமே செய்யாது. ஆனா தேர்தல் வருதுன்னா தேர்தல் சமயத்துல மட்டும் வீரன் மாதிரி பேசுவாங்க மக்களை ஏமாத்துறதுக்காக. உதயநிதிக்கெல்லாம் வீரம் இருக்கா, தைரியம் இருக்கா, திராணி இருக்கா? உதயநிதி தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்து அமைச்சராகி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு துரும்போது கிள்ளி போட்டிருக்காரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யல உதயநிதி. ஆனா மக்களை ஏமாத்துறதுக்காக வீரன் மாதிரி நாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல. அவங்க நிதி கொடுத்திருந்தா நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணிருப்போம். நாங்க நிதி கேட்டா மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டியது தானே, அதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்கிறாரு உதயநிதி. மக்கள் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் ஒரு ரூபாய் வரி பணமா கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது. அப்போ நம்ம கட்டுற வரி பணத்தை வச்சுக்கிட்டு திமுக மக்களுக்கான திட்டங்களை தீட்டலாம் இல்ல, நல்லது பண்ணலாம் இல்ல, ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? அதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசா? சென்னையில வெள்ளம் வந்தப்போ மக்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டப்போ வேதனைகள் அனுபவிக்கும் போது மக்கள் கோபத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே இந்த திருட்டு திமுக அத்தனை ரேஷன் கார்டுக்கும் நாங்க ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் தரோம்னு சொன்னாங்க. அப்பாவி மக்கள் நம்புனாங்க. ரேஷன் கடையில போய் நின்னா சக்கரை கார்டு வச்சிருந்தா கிடையாது, வருமான வரி கட்டினா கிடையாதுன்னு மக்களை பாதி பேரை ஏமாத்தி திருப்பி அனுப்புனாங்க. எல்லா மக்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, அதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியான பெண்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? எல்லா பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே. அதெல்லாம் உங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளம் வந்து சேதம் அடைஞ்ச ஸ்கூல் எல்லாம் சரி பண்றதுக்கு வெறும் ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ், கார் ரேஸ், நீட்ட ஒரே கையெழுத்துல ஒழிப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம மக்களை ஏமாத்துறதுக்காக ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு அரசாங்க பணம் செலவு பண்ணிட்டு ஊர் ஊரா சுத்துறாரு உதயநிதி. இதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு இபி பில் கட்டவே மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கரண்ட் பில் எல்லாம் கண்ணா பின்னா ஏறிடுச்சு. மக்களுக்காக இபி பில் கொஞ்சமாவது குறைக்கலாம்ல, அதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசா? போன தேர்தல்ல பெட்ரோல் விலை கம்மி பண்றோம், டீசல் விலை கம்மி பண்றோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லா தரப்பு மக்களும் குடிக்கிற பால் ரேட்டை ஏத்திட்டாங்க. கேள்வி கேட்டா இந்த பாலை குடிக்காதீங்க, அந்த பாலை குடிங்கன்றாங்க. நாங்க எந்த பால் குடிக்கணும் எந்த பால் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? அதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு வரியெல்லாம் ஏத்திட்டாங்க, விலையெல்லாம் ஏத்திட்டாங்க, மக்கள் நிம்மதியாவே வாழ முடியல. மக்களுக்காக விலை கொஞ்சம் கம்மி பண்ணலாம் இல்ல, வரி கொஞ்சம் கம்மி பண்ணலாம் இல்ல, அதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசா? பிரச்சாரத்துக்கு வர்ற திமுக காரங்களை நீங்க நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டாதானே அவங்களுக்கு வரைக்கும். நீங்க எல்லாரும் மாறணும், தைரியமா கேள்வி கேட்கணும். உங்க உரிமைகளை நீங்க விட்டு கொடுக்க கூடாது. பொய்யான வாக்குறுதிகளையும் போலி விளம்பரங்களையும் நம்பி நீங்க ஏமாறக்கூடாது. தயவு செஞ்சு நாட்டை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல எங்களுக்கு அதிமுக போதும், அம்மா போதும், ரெட்டால போதும்னு உறுதியா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. திமுக பயங்கர பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளை திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பார், மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பார். ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே ஆபத்தானவங்க, இந்த நாட்டுக்கு தேவையில்லாத ஆளுங்க. தயவு செஞ்சு உங்களை நம்பாதீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்க எம்பிக்கு ஜெயிச்சவர் உங்களை திரும்பி கூட பார்க்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எத்தனையோ பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சி அமைச்ச திமுக உங்களை திரும்பி கூட பார்க்கல. பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல அமோகமாக மக்கள் இருந்தாங்க. தயவு செஞ்சு அதிமுகவை நம்புங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் காப்பாற்ற முடியும்னா அது வெறும் அதிமுகவால மட்டும்தான் முடியும். தயவு செஞ்சு பத்தொன்பதாம் தேதி நம்ம நல்ல வேட்பாளர், உங்க இல்ல வேட்பாளர், இந்த தொகுதிக்கு ரொம்ப சிறந்த வேட்பாளரான டாக்டர் பிரேம்குமார் அவர்களுக்கு உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, அண்ணன் எடப்பாடியாரின் சின்னமான ரெட்டை இலைக்கு வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படி தோற்கின் எப்படி வெல்லும்?